காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. ஆற்றின் வெள்ளமே அத்தானுத்தானே தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றமே தேற்றத் தெளிவை திண்ணையுள் ஊற்றான உன்மாரமுதே உடையானே. ஏற்றுவிழார் விடப்புறமெனக் கிடப்ப. ஆட்டேன் எம் ஐயா அரணே போயென்றென்று போற்றி புகழ்ந்திருந்து வைத்திட்டு மெய்யானார். மீட்டெங்கு வந்து வினைப்பிறவி சார்காமி கள்ளப்புலப்பெருமை கட்டழிக்க வல்லானே. நல்லருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லர் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லத் தேர்தனி சொல்லு திருவடிக்கே. சொல்லிய பாட்டின் பொருள் சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கே. வேற என்ன சார் விபூதி மட்டும் சார் தேன் இருக்குல்ல. சொல்லிய பாட்டின் பொருள் என்று சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கே. நல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம். காலுக்கு வாழன் வேண்டி எழுதிட பார்க்கடல் நீந்த பிரான். மாலுக்கு சக்கரம் ஒன்று செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள். ஆதிக்கம் வந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து பல்லானுக்கு பல்லாண்டு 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 கூறுதுமே. தோடுடைய செவியன் விடையேறி ஓர்தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட்பணிந்து ஏத்த அருள் செய்த ஈடுடைய பிரம்மாபுரதேவிய பெம்மான் இவனன்றே. திருச்சிற்றம்பலம்.
உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவலாவிய நீர்மலி வேதியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான். அல சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். மாசில் வீணையும் புறா மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் மீஞ்சிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசனிந்தை திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரம் ஆவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரம் ஆவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். வேற பிளேட் எடுத்து வந்துருக்கீங்களா? விபூதி பிளேட்டு. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீதி அறுவரை சிரத்தின் மேலாம் செற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே.
போற்றி. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரானாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுதக் கடலே போற்றி. திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. திருச்சமர் புவனத்தரணே போற்றி. ஆரூரமந்தரசே போற்றி. சீரா திருவையாரா போற்றி. செந்திலினுள் ஒன்றினுள் ஆடியே போற்றி. இன்றெனக்கு ஆரமுதானாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. எங்களப்பன் கைலை மலையானே போற்றி போற்றி. பெரியாகுறிச்சி அமர்ந்த பெரியநாயகி சமேத தொழீஸ்வரர் திருவடிகளை போற்றி போற்றி. பெருமையில் திருமை வெண்ணொடு ஆனாயன் பிறப்பு இறப்பு அறுத்த பேரொளியே. கருமையில் வெளியே கயல்கணாலிமுவான் மகள் உமிழ்களை கண்ணே. அருமையின் மலை நான்கு ஓலமிட்டாற்றும் அப்பனே அம்பலத்த அமுதே. ஒருமையில் வளவுக்கு ஒருவின்றாயை தொண்டனேன் உரைக்குமாறு உரையே. திருச்சிற்றம்பலம். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினால் விளிந்த ஆரமுதே. பொய்யின்மையை பெருக்கி பொழுதினை சொருக்கும் தலை உலையினேன் தனக்கு.
செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கெழுந்தருளுவது இனியே. திருச்சிற்றம்பலம். ஊதுபத்தி கொடுங்க.
ஊது.
ஏ, சாக்கு அடிக்குதுடா, கை வைக்காதீங்கடா. ஏ, அதுல ஷாக் அடிக்குதே, கை வைக்காதீங்க.
சுவாதி கூட போய் விளையாடுதில்ல, விளையாடுதில்ல சுவாதி கூட. ஏன்? ம்?
வீட்டுக்கு போகணுமா?
எக்ஸாம் இருக்கு நாளைக்கு.
நீங்க எல்லாரும் வரல, சீக்கிரமா செஞ்சிடலாம். உடம்பு சரியில்லை. நம்ம கூட 6 மணிக்கெல்லாம் செஞ்சு முடியணும்.
வாங்க 6.
ம்.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமழை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. களத்தில்.